அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்று டிசம்பர் மாதத்தின் ரெண்டாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றது ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் கார்த்திகை செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. நம்முடைய பொருளாதாரம் நல்லா முன்னேறணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு பெருகணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் சிவபெருமான் மற்றும் நந்தி பகவான் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது எல்லாமே வந்து நடக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மகாபரணி தீபம் வந்து இருக்குது. இந்த மகாபரணி தீபம் அப்படிங்கிறது நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் ஏற்றக்கூடிய ஒரு தீபம்ங்க. இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலமாக இப்போது நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தோம் அப்படிங்கும்போது அந்த பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கும். அதே போல் நம்முடைய முன்னோர்கள் ஏதாவது பாவங்கள் செஞ்சுருந்தாங்க, அந்த பாவத்தின் பயனாக அவங்க வந்து இப்போ மேல் உலகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய கஷ்டங்களையும் வந்து போக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வாழும்போது நமக்கு எந்த ஒரு குறைகளும் ஏற்படாமல் வாழ்க்கைக்கு பிறகும் நல்ல ஒரு முக்தி நிலை கிடைப்பதற்கும் இந்த ஒரு தீபமானது உதவும். ஏற்கனவே இந்த மகாபரணி தீபம் ஏற்றக்கூடிய சரியான முறை என்ன, மேலும் ஏற்ற வேண்டிய நேரம் என்ன என்பது குறித்து நேற்றைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேங்க. மேலும் ஒரு குறிப்பிட்ட மூன்று இலைகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு இலை கிடைச்சாலும் சரி, இல்லை அந்த மூன்று இலைகளுமே கிடைச்சாலும் சரி, அந்த இலையில் நீங்கள் தீபம் ஏற்றும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, கொடுத்து ஏமாந்த பணம் கைக்கு வர்றது, இது எல்லாமே வந்து நடக்கும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர இன்று இந்த மகாபரணி தீபம் ஏற்றிய பிறகு நிலைவாசலில் ஒரு பொடியை வந்து தூவி விட சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதையும் கூட நீங்கள் பார்த்து செய்யும்போது இது வரைக்கும் நம்மளை ஆட்டி படைச்ச எத்தனை விதமான கஷ்டங்களும் கவலைகளும் இன்றோடு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த கார்த்திகை தீபமாகட்டும் மகாபரணி தீபமாகட்டும் இறப்பு தீட்டு இருந்தால் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேள்விகளாக கேட்டிருந்தீங்க. அதுக்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில் நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நான் அந்த வீடியோவில் அந்த மகாபரணி தீபம் ஏற்றக்கூடிய முறை சொல்லியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதே போல் நீங்கள் அதே மாதிரி வந்துட்டு மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. பக்கத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் வந்து வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பு அல்லது ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர், எச்சில் படாத தண்ணீர். இப்போ வீட்டில் ஆர்ஓ வாட்டர் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அதில் ஃப்ரெஷ் வாட்டர் தான் இருக்கும். இல்லைன்னா நிறையா தண்ணீர் குடம் வச்சுருக்கீங்க, ஒரு சிலது வந்து நாங்கள் இன்னும் ஓப்பன் பண்ணவே இல்லை, சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதில் இருந்துட்டு நீங்கள் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. டம்ளரில் எடுத்தாலும் சரி, சொம்பில் எடுத்தாலும் சரி, நல்லா ததும்புற அளவுக்கு, அதாவது நிறையா வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இந்த தண்ணீரை நம்ம பயன்படுத்துவதற்கு ரெண்டு மூணு காரணம் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் உடனடி பலன் நமக்கு கொடுத்துரும். அடுத்ததாக தண்ணீரினுடைய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஏன்னா சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் நீர், சரிங்களா? இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேதி ரெண்டு, இது சந்திரனுக்கு உரியது. அதனாலையும் இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்து இன்னும் இன்றைக்கி முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகாபரணிங்கிறது நம்முடைய கஷ்டங்கள் போகுவதற்கும் நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் போகுவதற்கும் தான் நம்ம தீபம் வந்து ஏற்றோம். அப்போ அவங்களுக்குரிய நாளில் நம்ம தண்ணீர் வச்சு வழிபாடு செய்கிறது சிறப்பு. இந்த போல காரணங்களுக்காகத்தான் நம்ம தண்ணீர் வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி இருந்ததுன்னா பச்சரிசி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசின்னு ஏதாவது ஒரு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. அரிசியும் பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு உகந்த பொருள் தான். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஸ்பூனில் எடுத்தாலும் இதை வந்து உங்கள் வலது கையில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த வலது கையை உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக கொண்டு போயிட்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களை மனதார நினச்சிக்கோங்க. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இந்த கஷ்டங்கள்லேருந்து நாங்கள் விடுபடணும், எங்களுக்கு நல்லாசி புரியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து வேண்டிக்கோங்க. இப்படி வேண்டினதுக்கு அப்புறமா அந்த சொம்பில் வந்துட்டு அந்த அரிசியை வந்து போட்டுருங்க. அடுத்து நம்ம ஒரு முக்கியமான பொருள் போடணும். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இனிப்பு சுவை மிகுந்த ஏதாவது ஒரு பொருள். அது வந்து தேனாக இருக்கிறது சிறப்பு. தேன் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு சொட்டு வந்து அந்த தண்ணீரில் விட்டுக்கோங்க. தேன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கற்கண்டு, அது வெள்ளை நிற கற்கண்டுனாலும் சரி, இல்லை பனங்கற்கண்டு இருந்தாலும் சரி, அதே போல் அச்சு வெல்லம், கருப்பட்டி, அஸ்கா, இது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு சுவை மிகுந்த பொருளை இந்த தண்ணீரில் வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ இந்த தண்ணீரை அப்படியே நீங்கள் தீபம் ஏற்றி இருந்தீங்க இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுருங்க. நீங்கள் மூடி போட்டு வச்சாலும் சரி, மூடி போடலினாலும் சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அப்படியே வந்து அந்த விளக்குக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுருங்க. இப்போ மனதார அந்த விளக்கொலியை பார்த்த மாதிரி சிவபெருமான், முருகப்பெருமான், உங்களுடைய முன்னோர்களை நினச்சி வேண்டிக்கோங்க. இப்போ அது வந்து அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் கார்த்திகை தீப நாளை முன்னிட்டு நீங்கள் காலம்பரவே எழுந்து குளிச்சிருவீங்க இல்லையா, இப்படி குளித்து முடித்த பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடி கொடிக்கு அல்லது மரத்துக்கடியில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. ஒரு சில தண்ணீர் பரிகாரத்தை நான் வாஷ் பேசன் சிங்கில் வந்துட்டு ஊற்ற சொல்லுவேன் இல்லையா, ஆனால் இதை வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இதை வந்து நம்ம ஏதாவது மண் போன்ற பகுதிகளில் தான் வந்துட்டு ஊற்றணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இப்படி நீங்கள் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா விடிய விடிய இந்த அரிசியானது அந்த தண்ணீருக்குள்ளே நல்லா ஊறி போயிருக்கும், நல்லா வந்து பெருத்து போயிருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா எறும்புகளோ பறவைகளோ வந்து சாப்பிடும். அது சாப்பிடும்போது எப்படி இருக்கும், அந்த கடினமான அரிசி வந்து நல்ல இலகுவாக வந்து மாறி இருக்கும்.
இப்படி ஊறின இந்த அரிசியை பறவைகளோ எறும்புகளோ வந்து சாப்பிடும்போது அதுக்கு ரொம்ப ரொம்ப எளிதாக வந்து இருக்கும்.
இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடினம்னு சொல்லக்கூடிய கஷ்டம்னு சொல்லக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களும் நம்மளை விட்டு நீங்கி எளிதாகவே அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு காட்டி கொடுத்துருவாங்க. நீங்கள் நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி இந்த அமாவாசை வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்குமோ அதில் துளி அளவும் குறையாத பலன் இந்த ஒரு பரிகாரத்துக்கு நிச்சயம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த ஒரு மகாபரணி தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு சொம்புலேயோ டம்ளர்லேயோ தண்ணீரை வச்சு நான் சொன்ன அந்த பொருட்களை எல்லாம் அதில் போட்டு நாளை காலையில் வந்து நீங்கள் அதை மரஞ்செடி கொடிக்கடையில் வந்து ஊற்றி விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் எப்படி தீப ஒளி இருளை நீக்கி நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுக்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பும் மன மகிழ்ச்சி நிம்மதி ஆரோக்கியம் எல்லாத்தையும் வந்து கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.